நீங்கள் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களாங்க. உங்கள் குணாதிசயம் என்னன்ட்டு இப்போ பார்க்கலாம். மிதுன ஒரு பொதுவான ராசி. இது ராசி மண்டலத்தில் மூணாவது ராசியாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு வீட்டிஷ் கலர், அதாவது மாநிறமாக தான் இருப்பீங்க. நீங்கள் எப்போதும் வந்து சிரித்து பேசி ரொம்ப சந்தோஷமாகவே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து கலையிலையும் பாடல்கள்லையும் ரொம்ப விருப்பம் உடையவர்களாக இருப்பீங்க. உடல் இன்பங்கள் காண்பதில் நீங்கள் ரொம்பவே விருப்பம் கொண்டவர்களாக இருப்பீங்க. அதாவது சிற்றின்பங்களில் நாட்டங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் நல்லா காம உணர்ச்சி கொண்டவங்களா இருப்பீங்க. நல்ல கம்பீரமான எடுப்பான தோற்றமுடையவர்களாக இருப்பீங்க. நீங்கள் சூது நிறைந்தவராக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு வந்து ரொம்பவே உதவக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. கவிதை உள்ளம் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். பல சமய தலங்களுக்கு வந்து பயணம் செல்கிற நீங்கள் விஞ்ஞான ரீதியாக எதையும் வந்து அணுகும் மனப்பக்குவம் உடையவர்களாக இருப்பீங்க. வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் தொல்லைகள்லாம் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் பிற்பகுதியில் வந்து நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு 32 35 வயதுக்கு மேலே தாங்க உங்கள் லைஃபே ஸ்டார்ட்டு. அதாவது அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான காலம்னே சொல்லலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பல வசதியும் சுபயோகங்களையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நீங்கள் புத்தகங்களை வந்து படிக்கிறதுல வந்து ரொம்பவே விருப்பம் கொண்டவங்களா இருப்பீங்க. புகழை வந்து எப்போதுமே எட்டி பிடிச்சி வந்து துடிப்பீங்க. அதுக்காக வந்து ஓயாமல் வந்து அதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வந்து உடல் உறுப்புகள் வந்து ரொம்ப எல்லாமே நீட்டாக இருக்கும். கை நீட்டாக இருக்கும், கால் நீட்டாக இருக்கும். உங்கள் உடல் உறுப்புகள் வந்து நீளமானதாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா உணவு சாப்பிட்றதுல ரொம்பவே வந்து விருப்பமுடையவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து அரசு மற்றும் சமுதாயத்துலேருந்து ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாமே கிடைக்கும். கலையில் விஞ்ஞான அறிவை வந்து நீங்கள் வந்து பெற்று ரொம்ப சிறப்பான புகழோடு திகழ்வீங்க. உங்களுக்கு வந்து ஜலதோஷம், காய்ச்சல், மார்பு சளி இந்த மாதிரி நோயினா வந்து பிடிக்காம நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மூல நோய், காய்ச்சல் போன்றவங்களால நீங்கள் வந்து பாதிக்கப்படலாம். உங்கள் வாழ்க்கையில் பெருமளவான மாற்றங்களை நீங்கள் வந்து உணர்வீங்க, அனுபவிப்பீங்க. உங்களுக்கு குடும்ப தொல்லைங்க கூட இருக்கும். சுறுசுறுப்பும் புத்திசாலித்தனமும் இருக்கிற நீங்கள் எதையும் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமுடையவர்களாக இருப்பீங்க. நல்ல உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் பராமரிக்கணும்னா நீங்கள் வந்து நல்ல தூக்கம் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்கள் உடல் நலம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு குறுக்கு வழி, ஒரு சுருக்கு வழியை வந்து கண்டுபிடிக்கிறதுல வந்து நீங்கள் வந்து ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு வினோதமான மனப்பாங்கன்னே சொல்லலாம். அதில் நீங்கள் ரொம்ப திறமை வாய்ந்தவங்களாகவும் இருப்பீங்க. பல வழியில் வந்து கடைபிடிப்பதனால வந்து உங்கள் திட்டங்கள் வந்து ரொம்பவே சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு இதுக்கு வந்து நிறைய ஷார்ட்கட் கண்டுபிடிச்சி உங்கள் வேலையை ரொம்பவே ஃபாஸ்ட்டாக முடிக்கிறதுல நீங்கள் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான உடல்வாகு வந்து இருக்கும். உறுதியான மனநிலையும் இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிற்பகுதியில் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க.